அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு டாபிக் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்ஸ் ரெண்டு பார்ட் வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கியமான டாபிக்ல எத்தனை என்ன பா பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து பார்க்குறோம். இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட் இயர் எல்லா ஷிஃப்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசியலமைப்புல இருக்கு. இந்திய அரசியலமைப்புல எத்தனாவது பார்ட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான்கு ஏ. ஓகேங்களா? ஃபோர் ஏ பார்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஏ என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ அப்படின்னா அமெண்ட்மெண்ட். அமெண்ட்மெண்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்திருக்காங்க. இதை இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் யார் வந்து சேர்த்துக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கணும்னு நினைச்சாங்க. ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இந்திரா காந்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், நேருனுடைய மகள். ஸோ இந்தியாவினுடைய முதல் பிரதமராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதவியேற்றாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய கட்சியா இருந்தது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் எந்த சட்ட திருத்தத்துல கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எப்போ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வந்திருக்கும். எப்போ வந்திருக்கும்? நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வந்திருக்கும். இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குட்டி அரசியல் அமைப்புனே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதிகப்படியான மாற்றங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதுல வந்தது. ஓகேவா? ஸோ அதனால வந்து அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாக்குள்ள வந்தது. ஸோ எங்க இருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யால இருந்து எடுத்திருப்போம். ஓகேவா? ஸோ ரஷ்யால இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்ற கான்செப்ட் நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை கடமைகள் வந்து எந்த குழு தலைமையில வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வரன் சிங் குழு அப்படின்ற ஒரு தல ஒருத்தருடைய தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தது. ஓகேவா? எந்த அமெண்ட்மெண்ட் மூலமா வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மூலமா வந்தது. யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் இங்க வந்து பாயிண்ட்ஸாக கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகே, ஸோ அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்எஸ்ஆர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்எஸ்ஆரா இருந்தது. ஓகேங்களா? உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நாடாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்து யூஎஸ்எஸ்ஆர் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்எஸ்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து நாடுகளாக என்ன ஆயிடும் அப்படின்னா வந்து உடஞ்சிரும். ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன பண்ணிருப்பாங்கன்னா வந்து ரஷ்யா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, பேர் வச்சிருப்பாங்க. ரஷ்யா அப்படின்னாலும் ஒண்ணுதான், யூஎஸ்எஸ்ஆர் முன்னாள் சோவியத் யூனியன் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஒண்ணு, ஒரே கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷனுமே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தான் உங்களுக்கு வந்து ஆன்சர். ஓகே, அப்போ எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யால இருந்து எடுத்திருக்கோம். ஸோ இது எந்த பார்ட்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் பார்ட்டி.
யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி. இதுவும் ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்டே இருக்காங்க. அடிப்படை கடமைகள் யார் கொண்டு வந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டே இருக்காங்க. யார் கொண்டு வந்தாங்கன்னா வந்து ஸ்வரன் சிங் குழு தான் கொண்டு வந்தாங்க. எந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஏற் ஏற்படுத்திருக்காங்கன்னா வந்து ஃபோர் ஏ, என்னது பகுதி நான்கு ஏ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதற்கான விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐம்பத்தி ஒன்று, என்னது ஐம்பத்தி ஒன்று ஏ. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகளுக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிக்கல் என்ன, விதி என்ன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ. ஓகே, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடிப்படை கடமைகள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்து இருந்தது. எத்தனை அடிப்படை கடமைகள் இருந்தது? பத்து இருந்தது. ஸோ இப்போ எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பதினொன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ பதினாறாவது பதினோராவது கடமையா வந்து பார்த்தீங்கன்னா எதை வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அனைவரும் தங்களுடைய பெற்றோர்கள் அனைவரும் தங்களுடைய குழந்தைகளை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது கடமை. ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடமை என்ன பண்ணாங்கன்னா வந்து சேர்த்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல எத்தனை கடமைகள் இருந்தது அப்படின்றதும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எத்தனை கடமைகள்? பத்து கடமைகள். ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி மூன்று. ஓகேவா? ஸோ இப்போ எத்தனை கடமைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு கடமை. பதினோராவது கடமை எப்போ சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பதினோரு கடமைகளும் எந்த ஆர்டிகல் வச்சிருக்காங்கன்னா ஐம்பத்தி ஒன்னு ஏழு தான் வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஐம்பத்தி ஒன்னு ஏழுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபிஃப்டி ஒன் ஏ, ஓகேவா, எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து fifty one A clause A, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா fifty one A clause B, fifty one A clause C இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து fifty one A first point, fifty one A second point, fifty one C third point இப்படியும் கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஆங்கிள் கேட்கறாங்க. பதினோரு கடமைகள் எந்த ஆர்டிகல் இருக்கு? ஃபிஃப்டி ஒன் ஏழு இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் ஏ என்ன ஆர்டிகல், எதை பத்தி சொல்லுது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? So fifty one A clause A வந்து பார்த்தீங்கன்னா எதை பத்தி சொல்லுது அப்படின்றே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு இந்திய குடிமக குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னங்கள் ஆகியவற்றை என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மதிக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய முக்கிய கடமையா இருக்கு. என்னது? ஆஹ் தேசிய, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னங்கள் ஆகியவற்றை என்ன பண்ணணும், மதிக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எந்த ஆர்டிகல் சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஒன் ஏ. இது லாஸ்ட் இயர் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாவது Fifty one A clause B fifty one A clause B என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல். ஓகேவா? இப்போ காந்தி வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அகிம்சையோடு போராடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஒரு கடமையை வச்சிருக்காங்க. எதுல வச்சிருக்காங்கன்னா வந்து ஐம்பத்தொன்னு ஏ கிளாஸ் பில வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் SSC ஜிடில கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ எப்படி கேட்பாங்க அப்படின்னா ரெண்டு ஆங்கிள் கேட்கறாங்க. ஒன்னு ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் ஏ எதை பத்தி சொல்லுது, நாலு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து தேசிய கீதம் தேசிய கொடியை மதித்தல் எந்த ஆர்டிகல் இருக்கு? ஆப்ஷன் ஏ ஐம்பத்தொன்னு கிளாஸ் ஏ, ஆப்ஷன் பி ஐம்பத்தொன்னு கிளாஸ் பி, ஆப்ஷன் சி ஐம்பத்தொன்னு கிளாஸ் சி, ஆப்ஷன் டி ஐம்பத்தொன்னு கிளாஸ் டி அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு ஆங்கிள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அப்ப ஐம்பத்தி ஒன்னு கிளாஸ் பி எது சொல்லுது? சுதந்திர போராட்ட தியாகிகள் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன கொள்கைகளை நம்ம என்ன பண்ணோம், ஸோ ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்றது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் சி இந்தியாவினுடைய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி பாதுகாக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒற்றுமையா இருக்கணும், ஒருமைப்பாட்டோட இருக்கணும் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு தெரியும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இனச்சண்டை, மதச்சண்டை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சமுதாய சண்டைகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம ஒற்றுமையா இருந்து நம்ம என்ன பண்ணணும், இந்திய நாட்டை பேணி பாதுகாக்கணும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடமையா வச்சிருக்காங்க. எதுல வச்சிருக்காங்கன்னா ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் சில வந்து பாத்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருத்தல். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து புயல், வெள்ளம், பூகம்பம் இதெல்லாம் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேராமிலிட்ரி ஃபோர்ஸோ மிலிட்ரியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் சர்வீஸ்ல இருக்கவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணணுன்ற மட்டும் கிடையாது, நாமளும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்ப் பண்ணலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொன்னதான் வந்து பார்த்தீங்கன்னா fifty one A clause D. So இதற்கு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலையாளத்தில் டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்ற ஒரு படம் வந்தது. ஓகேங்களா? அவங்க ஊர்ல வெள்ளம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமானிய மக்கள் எப்படி வந்து பாதிச்சாங்க, அதை ஒரு ஹீரோ வந்து எப்படி காப்பாத்தினாரு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அவர் நினைச்சிருந்தா விட்டு போயிருக்கலாம், ஆனா அதையும் ஒரு கடமையை எடுத்து பண்ணாரு இல்லைங்களா? ஸோ அது எதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஒன் ஏ கிளாஸ் டில இருக்கு. பட் ஆனா அது அவருடைய உள்ளுணர்வுலே நாம மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கு. ஓகேவா? ஆனா இதையும் ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, கடமையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. இது எந்த இதுல இருக்கு, ஃபிஃப்டி ஒன் ஏ கிளாஸ் டில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. Next fifty one A clause C சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவரிடையேயும் சகோதரத்துவத்தை வளர்த்தல். ஓகேங்களா? ஸோ பெண்களை பாதுகாக்கணும், அதே மாதிரி சகோதரத்துவத்தை வளர்க்கணும். ஸோ இது வந்து எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஒன் கிளாஸ் இல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி ஒன் கிளாஸ் இல எது வச்சிருக்காங்க, பெண்களை பாதுகாக்கணும், அதே மாதிரி வந்து சகோதரத்துவத்தை இது பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ஒன்று கிளாஸ் A F, ஐம்பத்தொன்னு ஏ கிளாஸ் எஃப், நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இயர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? To value and preserve the rich heritage of our composite culture. ஓகேவா? நம்மளுடைய கல்ச்சரை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நினைவு சின்னங்களை நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாஜ்மஹால், அதையும் பாதுகாக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில், மகாபலிபுரம் கடற்கரை கோயில், இதெல்லாமே என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். அஜந்தா எல்லோரா கோயில், இதெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாக்கணும் அப்படின்ட்டு எதுல சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னு ஏ கிளாஸ் எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தொன்னு ஏ கிளாஸ் ஜில வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து மேம்படுத்துதல் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? லாஸ்ட் இயர் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த கொஸ்டினும் வந்து கேட்டிருக்காங்க. என்ன பண்ணோம், காடுகளை விலங்குகளை எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாக்கணும். காடுகள் இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நிம்மதியா இருக்கவே முடியும். ஓகேவா? இப்ப காடுகளே இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து மழை அப்படின்றது வந்து பெய்யாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து காடுகள் இருக்கிறது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மழை வந்து பெய்யுது, முக்கியமான காரணம் காடுகள் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் ஹெச், அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் ஹெச் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை. ஸோ இந்தியாவுக்காக வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ அறிவியல் எதனா என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கொஸ்டினாவே வச்சிருக்காங்க. சாரி, ஒரு கடமையாவே என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். இது வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாம். பிப்டி ஒன் ஏ கிளாஸ் ஐ என்ன சொல்லுது, வன்முறையை கைவிட்டணும், பொது சொத்துக்களை என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். நாம ஆனா ஒரு பிரச்சனை வந்தா எதை பண்றோம், ஃபர்ஸ்ட் பஸ்ஸை தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொளுத்துறோம். அது வந்து தப்பு. அது வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய பாதுகாக்கிறது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு எதுல சொல்லியிருக்காங்க, அரசியல் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஐம்பத்தி ஒன்னு ஏ கிளாஸ் ஜே. ஓகே, தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல். ஓகேவா? ஸோ தேசத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையிலும் சரி கூட்டாகவும் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உழைக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதையும் ஒரு கடமையாக வச்சிருக்காங்க. எதுல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் கிளாஸ் ஏ ஜேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து fifty one class A K ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ லாஸ்ட் இயர் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாலு ஷிஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? Fifty one clause sorry fifty one A clause K கிட்டத்தட்ட நாலு ஷிஃப்ட்ல என்ன பண்ணியிருக்காங்க, கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆறு முதல் பதினாறு வயது உள்ள குழந்தைகள் அனைவரும் கல்விக்கு பெறும் வாய்ப்பினை வழங்குதல். ஸோ அதற்கு எத்தனாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்தா எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி பதினோராவது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் ஆறு முதல் பதினாலு வயது உள்ள தங்களுடைய குழந்தைகள் அனைவரும் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பள்ளிக்கு அனுப்பணும். ரொம்ப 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 முக்கியமான ஒரு point fifty one A clause K. ஓகேவா? ஸோ இதுல என்ன சொல்றாங்க, பதினோராவது அடிப்படை கடமை என்ன பண்ண, பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பள்ளிக்கு அனுப்பணும். அதுக்கான சட்ட திருத்தமும் ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. எத்தனாவது சட்ட திருத்தம், எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து இதை வந்து சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினோரு அடிப்படை கடமைகள். ஸோ இதிலிருந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருக்காங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு கொஸ்டின் அப்படின்ற பதம் பதினோரு அடிப்படை கடமைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமானது எல்லாமே கேட்டாங்க. ஸோ இந்த வருஷமும் கேட்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதை கொண்டு வந்தவங்க இந்திரா காந்தி. எந்த கமிட்டி? ஸ்வரன் சிங் கமிட்டி. எந்த வருஷம்? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸ்டார்டிங்ல பத்து கடமைகள் இருந்தது, இப்போ எத்தனை கடமைகள் இருக்கு? பதினோரு கடமைகள். எந்த கண்ட்ரில இருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யால இருந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? Thank you.